கர்த்தாவே, உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமுமான அரணுமாயிரும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சகரியா 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அந்நாளிலே கர்த்தர் எருசலேமின் குடிகளை காப்பாற்றுவார். அவர்களில் தள்ளாடினவன் அந்நாளிலே தாவீதைப் போல இருப்பான். தாவீது குடும்பத்தார் அவர்களுக்கு முன்பாக தேவனைப் போலும் கர்த்தருடைய தூதனைப் போலும் இருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு பலகீனமானவன் பலமுள்ளவனாவான் என்பதே. தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலர்கள் மற்றும் யூதேயா ஜனங்கள் தமக்கு கீழ்ப்படியாமல் தூரமாக போனதினால் அவர்கள் அனுபவித்து வரும் கஷ்டங்கள், வேதனைகளை குறித்து பேசுகிறார். ஆனாலும் கர்த்தர் தம்முடைய அளவற்ற அன்பு, இரக்கம், கிருபையினால் இஸ்ரவேலர்கள் இருக்கும் நிலைமையில் இருந்து அவர்களை விடுதலையாக்கி ரட்சித்து விசேஷமான ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இப்படிப்பட்ட நிலைமையில் தம்முடைய தீர்க்கதரிசியான சகரியாவின் மூலமாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகள் என்னவென்றால், பலகீனத்தில் தள்ளாடுகிறவன் தாவீதைப் போல பலமுள்ளவனாக இருப்பான் என்பதாக. அதாவது தேவன் தம்முடைய ஜனங்களை பரிபூரணமாக பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். ரட்சிப்பதோடு மட்டுமல்ல, எல்லா விதத்திலும் பலப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். எல்லா விதமான எதிர்ப்புகளையும் போராட்டங்களையும் மேற்கொண்டு ஜெயிக்கும்படியான பலனை தருகிறார். பிரியமானவர்களே, நம்மில் அநேகர் மிகவும் வேதனைப்பட்டு பலகீனமுள்ளவர்களாய் இருக்கக்கூடும். நமக்கு தேவனுடைய வார்த்தைகள் பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. எல்லா எதிர்ப்புகளையும் கடினமான சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு ஜெயம் எடுக்க கர்த்தரே நம்முடன் கூடவே இருந்து நம்மை பலப்படுத்துகிறவராயிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை பலப்படுத்தும், பயன்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.